ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு வீக்கெண்ட் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து வீடியோ போடுறோம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேல் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து அகெயின் இனிமேல் வந்து ஆக்டிவாக வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா காலையில் வந்து 8 o'clock ஆகுது. இன்றைக்கி வீக்கெண்டுன்றதுனால கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சு எல்லா வேலையும் ஆரம்பித்தோம். குழந்தைங்க இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கும் வந்து பெருசாக வேலையெல்லாம் இல்லை. காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே சமையல் வேலை தான் பார்க்கணும். கீதிகாவுக்கும் வந்து இன்றைக்கி தமிழ் ஸ்கூலில் இருக்குது. இன்றைக்கி தமிழ் ஸ்கூலில் வந்து எக்ஸாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் எழுப்பி அவங்களுக்கு கொஞ்சம் ரிவைஸ் பண்ணுறது அந்த மாதிரி வேலைகள் தான் இருக்குது. ஸோ கீதிகா எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் முடிச்சு ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி ஒரு விலாகும் எடுத்திருக்கேன். அந்த விலாகும் நான் வந்து நெக்ஸ்ட்டாக போடுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு இதை எடிட் பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் நான் இதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ட்ரி வேலையுமே பார்த்திங்கன்னா கேண்டில் வாங்கி வைக்கலான்னு நினச்சேன். பட் கேண்டில் வாங்கினோன்னா திருப்பி அது வந்து மெல்ட் ஆக மெல்ட் ஆக ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ எனக்கு அந்த மாதிரி பார்க்குறதுக்கு அது பிடிக்கல. ஸோ அதனால் வந்து நான் இங்கேயும் வந்து ஒரு விளக்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கை வந்து இங்கே முன்னாடி வச்சு இங்கே ஏற்றி வச்சுட்டேன். ஸோ அங்கங்கே கொஞ்சம் கேண்டிலோ இல்லை லைட்டோ இந்த மாதிரி விளக்கை பொருத்தி வச்சோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால டெய்லியுமே கொஞ்சம் நேரம் நான் அது விளக்கு பொருத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். ஏன்னா பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு 1 மந்த் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோவே போடலை. அந்த டைமில் வந்து வேறு வேறு வேலைகள்லாம் இருந்தது, கொஞ்சம் பிஸியாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அது எடிட் பண்ணுறதுக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. ஸோ அதனால் இந்த டைமில் நம்ம வந்து ஏனோ தானோன்னு ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து போட வேண்டாம், அதனால் நம்ம டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஓகே, எல்லாமே வந்து பேக் டு நார்மல், வேலைகள்லாம் ஓரளவுக்கு முடிச்சுட்டு எல்லாம் நார்மல் ஆகிட்டோம். ஸோ இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து புட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அரிசி மாவு புட்டு ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு. சரி அதனால் இன்றைக்கி சாப்பிடணும் போல் இருந்தது எனக்கு, அதனால் இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து ஒரு 2.5 கப் அரிசி மாவு எடுத்தேன். எனக்கு அளவு தரல, இது கரெக்டாக இருக்குமா எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நிறையா செஞ்சிட்டாலும் நமக்கு வேஸ்ட் ஆயிரும், கம்மியாக இருந்தாலும் பத்தாது. ஸோ கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்து பர்ஃபெக்டாக இருந்தது. நாங்கள் 4 பேர் சாப்பிட்றதுக்கு இந்த புட்டு அளவு வந்து கரெக்டாக இருந்தது. கொஞ்சம் மட்டும் எக்ஸ்ட்ரா இருந்தது. ஸோ அது பரவாயில்ல அப்படின்னு நினச்சேன். ஏன்னா சில இதுக்கெலாம் வந்து அளவே வந்து நமக்கு சொல்ல முடியாது, இந்த அளவு போட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று என்னென்னா இதெல்லாம் என்றைக்காவது ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை தான் பண்ணுறோமா, அதனால அந்த மெஷர்மெண்ட்லாம் வந்து ஞாபகமாக வச்சுக்க முடியல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்வீட்டாக தான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக தேங்காய் வச்சுட்டு அந்த கரண்டிலேயே வந்து அந்த புட்டு மாவும் வந்து கரெக்டாக நான் தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சு வச்சுருந்தேன். ஸோ அதுலேயே கொஞ்சமாக நம்ம ப்ரெஷர் கொடுத்தோன்னா நல்லா வந்து அதில் செட் ஆயிரும். ஆனால் ஃபஸ்ட்டு வந்த இது வந்து எனக்கு சரியாக வரல.
அப்புறமா பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கரெக்டாக வந்தது. ஆக்சுவலாக வந்து அரிசி மாவு புட்டை விட எனக்கு கேழ்வரகு மாவில் வந்து பண்ணுவாங்கள்ல, அந்த புட்டு வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கள் அம்மா அந்த ஸ்கூல் முடிச்சுட்டு வரும்போதெல்லாம் சாயந்தரமாக சம்டைம்ஸ் செஞ்சு தருவாங்க. அது இந்த கேழ்வரகு அந்த முருங்கைக்கீரைலாம் போட்டு அந்த அடை மாதிரி, ஸோ அதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அடிக்கடி செஞ்சு கொடுத்ததில்ல, ரேராக தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு இப்போ வரைக்குமே அது ஞாபகம் இருக்குது. அந்த டேஸ்ட்டெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் சரி திடீர்னு ஞாபகம் வந்தது, அதனால புட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன் நான். என்னோடய குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு சில இதெல்லாம் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட மாட்டாங்க. பட் நான் எல்லாமே அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சம்டைம்ஸ் நம்ம கொடுக்குறோம்ல, ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது அவங்க சாப்பிட்ணுன்றதுனால கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி தான் சொல்லுவேன், நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா வந்து உங்களுக்கு கிடைக்கிற மற்ற விஷயங்கள்லாம் வந்து இப்போது சம்டைம்ஸ் சீரியல் சாப்பிட்ணுன்னுவாங்க, இல்லை பேன் கேக் சாப்பிட்ணுன்னுவாங்க. அதுக்கெலாம் நம்ம ஓகே சொல்கிறோம்ல. ஸோ அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்ணுன்னா இதுவும் வந்து நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும், நான் எப்போல்லாம் என்ன செய்கிறேனோ அதை நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். பட் வந்து ரொம்பலாம் இது பண்ண மாட்டாங்க, நான் சொன்ன உடனே ஓகேன்னு சொல்லி சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி மத்தியான சமையலும் வந்து சைட் பை சைடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா செஞ்சுட்டோன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். அப்புறம் அந்த துணி மடிக்கிற வேலை எப்போவுமே நமக்கு இருக்கும் பார்த்திங்களா, அந்த வேலை வந்து நிறையவே இருக்குது. ஸோ அந்த வேலையை வந்து இன்றைக்கி துணி துவைக்கிறது, மடிக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் கொஞ்சம் முடிக்கணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேரியன் தான். ஸோ அதனால் கொள்ளு பருப்பு இருந்தது, அது வச்சு கொள்ளு ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருந்தது, கண்டினியூஸாக கொஞ்சம் காஃப் இருந்தது. சரி அதனால் இன்றைக்கி கொள்ளு ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கல்லெல்லாம் பார்த்துட்டு அது கொஞ்சம் வேக வச்சுட்டேன். இந்த பருப்பு வேக வச்சுட்டு அந்த தண்ணியில் எடுத்து ரசம் வச்சுருவேன். அப்புறம் இந்த பருப்பை வந்து மிக்சியில் ஒரு அடி அடித்து உப்பு போட்டு அடித்து வச்சுட்டேன்னா இந்த பருப்பு போட்டுட்டு அப்புறமா அந்த ரசத்தை ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்ருவோம். இது வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். ஆக்சுவலாக ரசம், பருப்பு, நார்மல் பருப்பு ரசம், இந்த மாதிரி கொள்ளு ரசம் இதெல்லாம் வச்சேன்னாவே ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க ரெண்டு குழந்தைங்களுமே. ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு நாள் வந்து வாலண்டியராக கேட்பாங்க என்றைக்காவது, எனக்கு பருப்பு ரசம் வச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து நான் பருப்பு ரசம் வைக்காமல் கொள்ளு ரசமாக வச்சுட்டேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இன்றைக்கி. கீதிகா பார்த்திங்கன்னா நான் சமைச்சிட்டு இருக்கும்போதே எந்திரிச்சு வந்துட்டாங்க, ரெண்டு பேருமே எந்திரிச்சிட்டாங்க. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சுதிக்ஷா வந்து எனக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களோட ஒரு 3 இயர்ஸ்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கிச்சன்லையுமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. கீதிகா பிறந்த டைம்லலாம் வந்து ஃபுல்லாக எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக சுதிக்ஷா தான் இருந்தாங்க. கீதிகாவை பார்த்துக்கிறதா இருக்கட்டும், நம்ம ரெஸ்ட் ரூம் போகிறப்பையோ இல்லை கிச்சனில் வேலை பார்க்கும்போதோ எல்லா டைமுமே வந்து அவங்க தான் பார்த்துக்குவாங்க. இப்போது ஒரு 2 வருஷமாக சுதிக்ஷா வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்க படிப்பில். ஸோ அதனால் வந்து இப்போ அடுத்த ஆள் வந்து கீதிகா. கீதிகா வந்து பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் அவ்வளோவா வேலையே செய்ய மாட்டாங்க.
அப்படியே கொஞ்சம் ஏமாத்து வேலைலாம் பண்ணுவாங்க. பட் இப்போ என்னன்னு தெரில, அப்படியே டோட்டலாக மாறிட்டாங்க. இப்போ சுதீக்ஷா எப்படி எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக வேலைக்குன்னு இல்லை, கூடவே இருந்து என் கூட பேசிகிட்டு இருக்குது. அந்த மாதிரி நமக்கு ஒரு ஆள் எப்போவுமே நம்ம கூட இருந்தால் நல்லாயிருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ சுதீக்ஷா பிஸி ஆனதுக்கப்புறம் கீதிகா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டோட்டலாக மாறி என் கூடவே இருக்காங்க. என் கூட பேசிக்கிட்டு, என் கூட வேலை செய்யும்போது, படிக்கும்போது அப்படியே எப்போவுமே என் கூடவே இருப்பாங்க. எனக்குமே வந்து இவங்க கூட டைம் கூட இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் எப்போவுமே. ஏன்னா அந்த ஒவ்வொரு ஸ்டேஜு, அந்த ஒவ்வொரு பருவமுமே போயிடுச்சுன்னா நமக்கு திருப்பி வராது. இப்போது அவங்க 1 இயர் 2 இயர் இருக்கும்போதெல்லாம் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஐயோ எப்போ பார்த்தாலும் தூக்கி வச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு. பட் ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நினச்சா கூட அந்த மாதிரி கிடையாது. எல்லாம் வந்து பெரிய பிள்ளைங்களாயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற அந்தந்த ஏஜை வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணிக்கணுன்ற மாதிரி நான் வந்து சுதீக்ஷா கீதிகாவை எப்போவுமே அவங்க ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே அவங்க கூட அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே வருவேன் நான். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் தோணியிருக்கா? உங்கள் குழந்தைங்களோட உங்களோட பாண்டிங்கில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போது கீதிகாவோட எக்ஸாம்ன்றதுனால நாங்கள் ஆல்ரெடி படிச்சிட்டோம். ஆக்சுவலாக வந்து இந்த வருஷம் தான் கீதிகா வந்து நான் ஃபஸ்ட்டு நிலை 1 தமிழ் ஸ்கூல் சேர்த்துருந்தேன். அது கூட மிட்டம் டெஸ்ட் தான், செகண்ட் மிட்டம் டெஸ்ட்டு. நாங்கள் வந்து ஒரு 2 வாரமாகவே படிச்சுட்டு இருந்தோம். சரி, ஏன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு, தமிழ் படிக்கிறதுக்கு புதுசாக சேரும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் படிச்சுட்டே இருந்தோம். இப்போ வந்து எங்களோட படிக்கிற இடம் எப்போவுமே கிச்சன் தான். நான் கிச்சனில் வேலை பார்த்துட்டே இருந்தேன்னா கீதிகா என் கூட கிச்சன்லேயே உட்காந்து தான் படிப்பாங்க. அடுப்பு பக்கத்தில் இல்லை வந்து கவுண்டர் டாப்பில் உட்காந்து படிப்பாங்க.
F M T T T T E L L F L L L H N.
ம். இக்கு இங்கே இச்சு எழுதிருவியா?
ஆ, நான் லாரி 5 டைம்ஸ் எழுதிட்டேன். இது அ ஆ இ இ. இது அ ஆ இ இ இ. நெய்ய பிதாவும் முன்னை தெய்வம் ஆலயம் தொலைவர சாரம் அன்று இல்லறம் அல்லது நல்லறம் அன்று ஈயார் தேத்தை தீயார் கொள்வர் உந்தி சுருக்கின் பெண்டிருக்காருக்கு ஊருடன் பகைக்கின் வேறுடன் கெடும் எண்ணும் எழுத்தும் கண் எனத் தேகும் ஏவா மக்கள் மூவா மருந்து.
சவுண்டாக சொல்லுங்க. Good job. நானும் வந்து அப்படியே பார்த்திங்கன்னா ரிவைஸ்லாம் முடிச்சுட்டு இவங்களை கிளப்பி விட்டுட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கொஞ்சம் நேரம் இந்தியா காலையில் எப்போவும் அம்மாவுக்கு பேசுவேன். ஸோ அம்மா கூட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு பேசிக்கிட்டே அப்படியே சமையல்லாம் முடிச்சிருவேன். ஸோ ரொம்ப நேரம் உட்காந்துலாம் பேசுகிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. பட் ஆனால் வீடியோ காலாக இருந்தாலும் சரி, நார்மல் காலாக இருந்தாலும் சரி, அப்படியே பேசிக்கிட்டே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அவங்க கூடயும் பேசிட்டு அவங்களும் தூங்கிடுவாங்கல்ல, அவங்களுக்கு டைம் ஆகிடும் இந்தியாவில். ஸோ அதனால் அவங்க தூங்கினதுக்கப்புறம் கரெக்டாக வந்து கொஞ்சம் டைம் இருந்தது. அதில் போய் நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். ரசம், அப்புறமா வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த கொள்ளு பருப்பு வந்து வேக வச்சு நல்லா உப்பு போட்டு அரைச்சி வச்சுட்டேன். அப்புறமா வந்து சொரக்காய் வந்து ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தேன். நேற்று பண்ணலான்னு நினச்சி கட் பண்ணேன். ஆனால் வந்து நேற்று பண்ணலை, வேறு ஏதோ செஞ்சுட்டேன். அதனால் வந்து அதையே வந்து இன்றைக்கி கூட்டு வச்சுட்டு சாப்பிட்டு எல்லாம் டீ போட்டெல்லாம் ஹஸ்பண்ட்க்கு கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பி மாலுக்கு போயிட்டோம். ஏன்னா இந்த மந்த்து வந்து பார்த்திங்கன்னா சுதீக்ஷாவோட பர்த்டே மந்த்து, மார்ச் 24 அவங்களுக்கு பர்த்டே. சரி, அதுக்காக ஏதாவது ட்ரெஸ்ஸு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம் மாலுக்கு, ஃபேரோக்ஸ் மாலுன்னு ஒரு மாலுக்கு. இங்கே வந்து நிறைய இருந்தது. சுதிக்ஷா கேட்குற மாதிரி இன்னும் செட் ஆகலை. ஸோ அதனால் மற்றதெல்லாம் நார்மலாக ஸ்கூலுக்கு போடுற மாதிரி கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வேணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் பேண்ட்டு டாப்பு இதெல்லாம் எடுத்தோம். பட் ஆனால் பர்த்டேக்குன்னு பர்டிகுலராக நம்ம தேடுற அந்த ட்ரெஸ் வந்து இன்னும் கிடைக்கல. ஆக்சுவலாக இங்கே யூஎஸில் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கெலாம் வந்து யூனிஃபார்ம் இல்லாததுனால ஒரு பெரிய கஷ்டம். நம்ம ஊர்லலாம் யூனிஃபார்ம் இருக்கும், 5 நாளும் குழந்தைங்க யூனிஃபார்ம் போட்டுக்குவோம் நம்ம. அந்த சாட்டர்டே சண்டே மட்டும்தான், இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறப்ப தான் நமக்கு நார்மல் ட்ரெஸ்ஸு, இல்லை வெளியில் போகிறதுக்கான ட்ரெஸ்ஸு. இங்கே என்ன ஆகுதுன்னா டெய்லியுமே ஸ்கூலுக்கு நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு போகணும். ஸோ மாற்றி மாற்றி போடுற மாதிரி இருக்குது, ரிப்பீட் பண்ண முடியாது. அப்புறம் இன்னொன்று என்னென்னா வந்து குழந்தைங்க வளர்ந்துட்டே இருப்பாங்க, சைஸ் மாறிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி திருப்பி திருப்பி க்ளோத்ஸ் வாங்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்குது. அது வந்து எனக்கு பிடிக்காத விஷயந்தான். யூனிஃபார்ம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நிறைய தடவை நான் ஆசைப்பட்டிருக்கேன். அங்கே வந்து மால்லலாம் கொஞ்சம் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கிராசரி ஷாப்பிங் முடிச்சிடலாம் இந்த வீக்கோட ஷாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் எல்லா கிராசரி எல்லாம் வாங்கிட்டு மீன் வாங்கிட்டு போயிடலாம். நாளைக்கு சண்டே இல்லை, இன்றைக்கி தான் வெஜிடேரியன் சமைச்சிட்டோம். ஸோ அதனால் நாளைக்கு வந்து மீன் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்ருந்தோம்.
அது மீச இருக்குல்ல, அது வச்சிருக்காரு.
ஆமாம், அதை வச்சு ஹாய் சொல்லுது.
ஆமா.
அங்கே வேற ஃபிஷ் எல்லாம் தொட்டிக்குள்ளே இருக்கு.
Hello fishy.
Hello fishy, hello.
என்னது இது டேடி? டேடி, இது என்னது?
இது என்னங்க?
ஃப்ரோசன் காஞ்ச் சொல்லுவாங்க. அதான் பேம்பனோ. அது பேம்பனோ. இது வந்து திலாப்பியா.
பாம்பட்.
இது பாம்ஃப்ரெட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா கருவாடு செக்ஷனு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா. ஸோ இந்த கருவாடு வந்து ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதனால் இந்த கருவாடு தான் நாங்கள் லாஸ்ட் டைம் வாங்கினோம், ரொம்ப நல்லா இருந்தது, காலி ஆகிடுச்சு இப்போது. சரி, அதனால் வாங்கிட்டு போயிடலாம். இதையும் இடையில இடையில எப்பயாவது சடனாக நமக்கு கருவாடு குழம்பு சாப்பிட்ணும், இல்லை நான் வெஜிடேரியன் சாப்பிட்ணுன்னா டக்குன்னு ஒரு 4 கருவாடை போட்டு வறுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதனால் வந்து இது ஒன்று எடுத்துக்கிட்டேன்.
எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே வந்து கருவாடு சூப்பராக சாப்பிடுவோம், கீதிகா இன்க்ளூடிங் கீதிகாவோட சேர்த்து. அதுவும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து மகளிர் தினம். ஸோ எல்லாருக்கும் மகளிர் தினம் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் ஒரு ஐஸ்கிரீம் கடையில் வந்து பைஜாமா போட்டு போனால் ஐஸ்கிரீம் ஃப்ரீயாக தரோன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி, அதனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். சரி, குழந்தைங்கள எனிவே கூட்டிகிட்டு போகிறோமே, மணி ஆல்ரெடி 7 மணி ஆயிடுச்சு, எல்லோரும் அப்படியே டின்னருக்கு மீட் பண்ணலாம், வீட்டில் என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்களோ தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி, நான் வீட்டில் ஒன்றுமே மத்தியானம் கொள்ளு ரசம் தானே பண்ணோம். அதனால் வந்து நான் கொஞ்சம் ஒன்று சப்பாத்தியும் மசாலா உருளைக்கிழங்கு மசாலா பண்ணேன். வரும்போதே பஜ்ஜிக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போனோம். ஸோ அதனால் வந்து வாங்கிட்டு வந்தோம். அதனால் மிளகா பஜ்ஜி அப்புறமா வந்து வாழைக்காய் பஜ்ஜிலாம் போட்டு சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்களா எல்லோரும் சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். டைம் வந்து ஒரு 10:30 மணி ஆயிடுச்சு. 10:30 மணிக்கு ஒரு டீ போட்டோம். போட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு குழந்தைங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி சாட்டர்டே தான், நாளைக்கு சண்டேன்றதுனால கொஞ்சம் ஃப்ரீயாகவே லேட்டாக எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டே வந்து அப்படியே போயிடுச்சு. இது நெக்ஸ்ட் டே சண்டே வந்து மத்தியானம் கீதிகாவுக்கு ஹேர் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சலூனுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா சுதிக்ஷாவை கூட்டிகிட்டு வந்து கட் பண்ணி விட்டேன். பட் அன்றைக்கி கொஞ்சம் டைம் இல்லாதனால இன்றைக்கி வந்து கீதிகாவை கூட்டிகிட்டு வந்து அவங்களையும் வந்து கட் பண்ணிடலாம், ரெண்டு பேரும் ஹேர் கட் பண்ணணும்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் கட் பண்ணியாச்சு.
இங்க பாருங்க,
சூப்பராக கொஞ்சம் குட்டியாக கீதிகா வெட்டணும்னாங்க.
குட்டியை வெட்டி.
சரின்னு வெட்டிட்டோம். எனிவே வளர்ந்துரும் அவங்களுக்குலாம் ஈஸியான்ட்டு வெட்டியாச்சு.
ஆமாம், சுதிக்ஷாக்கு தான் அவ்வளோவா கர்டன் பேங்க்ஸ் வெட்டியிருக்கோம்.
ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேங்க்ஸ் வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் லேயர்ஸ் கொடுத்துருக்கோம்.
அப்புறம்
ஆனால் இப்போ வந்து
ஃப்ரண்ட்ல கர்டன் பேங்க்ஸு, அப்புறமா பின்னாடி லேயர் கட்டு.
இங்கே ஃபுல்லாக லேயர்ஸ் கொடுத்தோம். ஆனால் இது மேலே போட்டதுனால தெரியல உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் கீதிகாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு.
அப்புறமா ஈஸியாக இருக்கும்.
நீ இது
முடி வெளியில விடலாம், ஏன்னா கொஞ்சம் தான் இருக்குது. அப்புறமா போனி டெய்லையும் வேகமாக போட்டுக்கலாம்.
அப்படியா, உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு லாஸ்ட் வீக் சுதிக்ஷாக்கு வெட்டினோம், இன்னைக்கு கீதிகாவுக்கு போய் வெட்டிட்டு வந்துட்டோம்.
ஆமாம்,
ஏண்டா இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நேற்று மாலுக்கு போய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம்.
மாலுக்கு.
அதில் ஒன்று ரெண்டு ரிட்டன் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு, பத்தலை. ஸோ அதனால் வந்து அதை ரிட்டன் கொடுக்கலான்னு எடுத்துகிட்டு வச்சுருக்கோம். இப்போ ஃப்ரெண்டும் நாங்களும் சேர்ந்து போக போகிறோம். எஸ், பாய்.
பாய்.